அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். நாங்கள் ஸ்தாபிக்கப்பட உள்ள ஸ்ரீ சாய் சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது அன்னை மற்றும் நமது அனைவருடைய சத்குருவாக திகழ்கின்ற சீரடி பகவானுடைய பாத கமலத்தில் மானசீகமாக அமர்ந்து கொண்டு பகவான் நேரடியாக அறிவுறுத்திய புனித வேத நூலான சாய் சரித்திரத்தில் அடி அறிவுறுத்தப்பட்டுள்ள அனைத்து விதமான அற்புத அனுபவ மறைஞான விளக்க உரைகள், உபதேச பொன்மொழிகள், மேன்மேலும் தனிமனித ஆத்ம மறுமலர்ச்சிக்காக பகவான் அறிவுறுத்திய சுய விழிப்புணர்வு தியான போதனை முறைகளெல்லாம் மிக ஆழமாக மேற்கண்ட எங்களது ஆடியோக்களில் பகிர்ந்து கொண்டு வருகின்றோம். எமது குழந்தைகளாகவே உங்களுடைய ஓய்வான நேரங்களில் ஆடியோக்களை கேட்டு அதில் பொதிந்திருக்கின்ற உட்கருத்துக்களை புரிந்து கொண்டு நீங்கள் பின்பற்ற முயற்சி எடுத்தீர்கள் என்றால் விரைவில் ஒரு சிறந்த நிலையை அடைய முடியும் என்று பகவான் பல்வேறு நிலைகளை சுட்டி காண்பித்து இங்கே கூற கூறி அறிவுறுத்தி கொண்டே இருக்கின்றார். ஆகவே யான் கூறுவதாக பாவித்து ஏற்காமல் பகவான் உரைப்பதாகவே நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களேயானால் அது உங்களுக்கு ஒரு சிறந்த உயர்ந்த நிலையை அளிப்பதற்கான வழியாக அமைகின்றது. முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு பகவான் நேரடியாக உரைத்த உபதேச மொழிகளை காண்போம். குருவின் வழியே எந்தனக்கு ஆதி ஆதி, குருவின் விழியே எந்தனக்கு தீபம் தீபம், குருவின் மொழியே எந்தனக்கு வேதம் வேதம், குருவின் பதமே எந்தனக்கு காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் சீரடி பகவானுடைய இருப்பது நிழலை முப்போதும் காப்பு காப்பு. இதனை ஆத்மார்த்தமாக நீங்கள் அனைவரும் கூறி வாருங்கள். நம்முடைய பரம்பொருளான சாய்நாதர் நமக்காக அறிவுறுத்திய அவர்களுடைய திருவாய்மொழி இதோ எமது குழந்தைகளை கேளுங்கள். என்னுடைய நாமத்தை அன்புடனும் நம்பிக்கையுடனும் யார் ஜபிக்கின்றார்களோ அவர்களுக்கு நான் விரும்பியதெல்லாம் அளிக்கின்றேன். இதன் விளைவாக என்மேல் கொண்ட பக்தி பெருகுகின்றது. என்னுடைய கீர்த்தனைகளை பாடுபவர்க்கு பூரணமான பரமானந்தத்தையும் சாந்தியையும் திருப்தியையும் நான் அருள் அருள் செய்வேன். இது சத்தியமான வார்த்தையாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். வேறெதிலும் பற்றில்லாமல் என்னையே சரணாகதி அடைந்து முழு விசுவாசத்துடனும் என் புகழை பாடி என்னை பற்றி சிந்தித்துக் கொண்டு இருப்பவர்களை நான் கடைத்தேற்றம் செய்கின்றேன் என்பது சத்திய பிரமாணமாக ஏற்றுக்கொள்வீராக என்று பகவான் கூறுகின்றார்.
எங்கு என் நாமமும் பக்தியும் லீலைகள் பற்றிய ஏடுகளும் புராணமும் இதயத்தில் குறையாத சிந்தனையும் இருக்கின்றனவோ அங்கு எப்படி புலனின்ப நாட்டம் தலைகாட்ட முடியும் எமது குழந்தைகளை என்று பகவான் கூறுகின்றார். என்னுடைய கதைகள் கேட்டால் கூட போதும் எமது குழந்தைகளே, வியாதிகள் நிவாரணம் செய்யப்படும். நிஜமான பக்தனை நான் மரணத்தின் பிடியிலிருந்தும் விடுவிப்பேன் என்று கூறுகின்றார். பக்தியுடன் கதைகளை செவிமடுங்கள். கேட்ட பிறகு அவற்றை ஆழமாக மனதில் பிரதிபலியுங்கள். அதன் பிறகு தியானம் செய்யுங்கள். உன்னதமான திருப்தியை பெறுவீர்களாக என்று கூறுகின்றார். நான் என்னும் பிரக்ஞை மறைந்து நானே அவன் என்னும் உணர்வு உதயமாகும். வேறெதிலும் பற்றில்லாத பரிபூரணமான ஸ்ரத்தையால் சித்தம் தெய்வீக சக்திகள் நிறைந்து கணக்கும் என்று பகவான் கூறுகின்றார். சாயி சாயி என்ற நாமஸ்மரணம் கலியுகத்தில் மலங்களை எரிக்கும். பேச்சினாலும் கேள்வியினாலும் விளைந்த பாவங்கள் என் முன்பாக செய்யப்படும் நமஸ்காரத்தால் அழிக்கப்படுகின்றது என்பதை அறிவீர்களாக. எட்டு பிரகிருதிகளுடைய ரூபமும் நானே. பிரபஞ்சத்தில் நான்கு பக்கங்களிலும் நிறைந்திருக்கின்றேன். ஓம் என்ற பிரணவம் என்னுடைய ஒளியாகும். நானே இவ்வொளியின் பொருள். பிரபஞ்சத்தில் எத்தனை வஸ்துக்கள் உண்டோ அவை அனைத்திலும் யானே வியாபித்திருக்கின்றேன் என்று கூறுகின்றார். என்னுடைய சர்வ வியாபக விழிப்பில் நான் எனது என்னும் உணர்வுகள் கரைந்துவிட்ட நிலையில் அனைத்து முழுமையடைந்து இருக்கின்றனல்லவா என்று பகவான் கூறுகின்றார். உலகியல் ஆசைகள் பலவிதமானவை. ஆயினும் நான் யார் என்ற சூக்ஷமம் புரிந்துவிட்டால் அவை அனைத்தும் சூரியனை கண்ட பனிபோல் விலகும் என்பதை அறிந்து கொள்வீராக என்று பகவான் இங்கே அறி அறிவுறுத்துகின்றார். மனிதன் தான் யார் என்பதை மறந்து போவதே மாயை என்பதாகும். எல்லா இருப்புகளுக்கும் சாரமான என்னை அறிந்து கொள்வதே உள்ளிருக்கும் தூய பூரணமான தன்மையை குறிக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். இந்த ஆத்மாவே பிரம்மம், சுத்த ஞான பிரம்மம், ஆனந்தம் பிரம்மமே, இந்த பிரபஞ்சமே ஒரு பிரம்ம என்று பகவான் கூறுகின்றார். யான் வாசுதேவன், ஓம் என்பதும் நானே. யான் நித்தியன், சுத்தன், புத்தன், முக்தன். சிரத்தையுடனும் பக்தியுடனும் என்னை வழிபடுவது சுய உயர்வை அளிக்கும் அல்லவா? இவ்வாறாக என்னை யார் என தெரிந்து கொண்டு பூஜை செய்ய வேண்டும் என்று பகவான் இங்கே அறிவுறுத்துகின்றார். என்னை முழு மனதுடனும் சரணாகதி அடைந்து என்னுடன் கலந்துவிட வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே மேற்கண்ட உபதேச மொழிகள் பகவான் வாழ்ந்த காலத்தில் நேரடியாக அவருடைய திருவாய் மொழியிலிருந்து வெளிப்பட்ட இந்த மொழிகளை ஹேமத் பந்த் என்ற நூலாசிரியர் மிக ஆழமாக இங்கே குறிப்பிடுகின்றார். சாய் சரித்திரத்தில் இது இருக்கின்றது. நீங்கள் சென்று படியுங்கள் எமது குழந்தைகளை. மேலும் பகவான் கூறிய யதார்த்தமான உபதேச மொழிகளுக்கு வருவோம். எனது அன்பு குழந்தைகளை, உங்களது ஆத்மார்த்தமான அன்பை தவிர வேறு எதையும் நான் எதிர்பார்க்கவில்லை. நன்றாக புரிந்து கொள்ளவும், யான் செயல் புரியாதது போல் சாட்சியாக இருந்தாலும் சூட்சமமாக உங்களை இயக்குகின்றேன் அல்லவா? உங்களது வேலைகளை சூட்சம தேகத்தோடு உங்களோடு இருந்து காரிய சித்தி பெற வைக்கிறேன் என்பதை அறிவீர்களாக. எப்படி, எவ்வாறு, எப்பொழுது நடக்கும் அல்லது நடக்காதா என்ற சந்தேகம் வேண்டாம் எமது குழந்தைகளை. எது எப்பொழுது எவ்வாறு நடந்தால் உங்களுக்கு நன்மை பயக்குமோ அந்த கணத்தில் நடத்தி காண்பிப்பேன். நீங்கள் சில விஷயங்களில் விடாப்பிடியாக நின்றாலும் கூட அது காலதாமதம் ஆவதற்கு காரணம் எனக்கு மட்டுமே தெரியும் தானே எமது குழந்தைகளை. உங்களுக்கு எப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்பதையும் யானே அறிவேன். ஆகையால் எதற்கும் பொறுமையும் நம் சாயப்பா நல்லதுதானே செய்வார் என்கின்ற நம்பிக்கையும் உங்களுக்கு ஆழமாக இருந்தால் யானே முன்னின்று விரைவில் முடித்து தருவேன் அனைத்து வேலைகளையும். என்னுடைய கிருபையால் நீர் அனைவரும் நல்ல நிலையை அடைய பெறுவீர்கள். ஆகையால் உங்களுக்கு என்று நிர்ணயிக்கப்பட்ட கடமையை செய்வீராக. பலனை எதிர்பாராத குழந்தைகளே, உங்கள் அனைவருடைய உடல், வாக்கு, உயிர் எல்லாவற்றிலும் வியாபித்து நிற்கும் தன்மையுடைய என்னிடம் உங்களை முழுவதும் அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்கள். உங்களை பாதுகாப்பது என் கடமைதானே எமது குழந்தைகளே. ஒரு சூட்சமத்தை கூறுகிறேன், கேளுங்கள். நன்றாக ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் யாவரும் சற்று உற்று நோக்குங்கள். எம்மை அண்ட சராசரங்களில் வியாபித்து அனைத்து உயிர்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கின்றேன். ஆகையால் நீர் மற்ற சக மனித உயிர்களை, பிராணிகளை, பறவைகளை நேசிக்கும் பொழுது யான் உங்களை பெரிதும் நேசிக்கின்றேன். ஆழமாக கேளுங்கள் நமது குழந்தைகளை. ஏனென்றால் அனைத்திலும் யானே வியாபித்திருக்கின்றேன். அனைத்து உயிருக்குள்ளும் உள்ளேயும் புறத்தேயும் யானே இருக்கின்றேன். இதை மறந்து விடாதீர்கள் எமது குழந்தைகளை. அடுத்த உயிர்களை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். யான் உங்களுக்கு அகண்டமாக தெரிவேன். இதனை எனது வாக்காக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆகவே பிற உயிர்களோடு பேதமின்றி நீங்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டால் யான் மனமகிழ்வேன். பிறருடைய துன்ப துயரத்தை நீங்கள் பெருமளவு துடைக்காவிட்டாலும் அதற்காக ஒரு நிமிடம் கண்மூடி பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனையில் நான் உங்களுக்கும் சேர்ந்து அனுகிரகம் செய்வேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நம்மை சார்ந்த உயிர்களோடு நாம் கற்றதை பெற்றதை பகிர்ந்து அவர்களும் சேர்ந்து உயர்ந்து உயரிய பண்புகளோடு வாழ நாம் போராட வேண்டும். நாம் எதையும் எடுத்து வரவில்லை. ஆகவே இந்த மனித களத்தில் நாம் உயர்ந்து உயர்ந்த நல்ல விஷயங்களை பிறருக்கு எடுத்து கூறி பிறரையும் உயரச் செய்து இந்த மனித ஒட்டுமொத்த மனிதகுலத்தை ஒரு சிறந்த உயர்ந்த நற்பண்புகளோடு வாழக்கூடிய மனிதகுலமாக உருவாக்கு உருவா உருவாக்குவதற்குரிய அனைத்து நிலைகளும் நம்முடைய தார்மீக பொறுப்பாக இருக்கின்றது. இதை ஒவ்வொருவரும் முடிந்தளவு மேற்கொள்ள வேண்டும். உயர்ந்த சக்தி அன்பினால் பிற உயிர்களோடு பேதம் பாராது அவர்களுடைய தகுதியை, புற தகுதிகளை பார்க்காமல் அவர்களுடைய பண்புகளை, செயல்பாடுகளை, உன்னதமான தன்மைகளை ஏற்றுக்கொண்டு சக உயிரோடு நாம் பயணிக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். பகவான் கூறுகின்றார், எனது பக்தனுக்கு எவ்வித ஆபத்தும் வராமல் பாதுகாப்பேன், என்னுடைய பக்தர்களுடைய கஷ்டங்கள் என்னுடையதாகும் என்று பகவான் கூறுகின்றார். எனது குழந்தைகளே, பொறாமை என்கின்ற வேண்டாத குணத்தை பொறுத்தவரை நமக்கு எந்த விதமான லாபமோ நஷ்டமோ கிடையாதல்லவா? பொறாமை என்பது இன்னொருவருக்கு கிட்டிருக்கும் லாபம் அல்லது வளம் கண்டு தாளாமையால் ஏற்படுகின்ற விளைவாக இருக்கின்றது. வேறு ஒருவருக்கு ஒரு அதிர்ஷ்டமோ செல்வாக்கோ கிட்டிவிட்டால் நம்மால் அதனை சகித்து கொள்ள முடியாமல் அவதூறாக பேசுகிறீர்கள். அவர்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டு விட்டால் மகிழ்ச்சி அடைகிறீர்கள் தானே? இது நல்லதா எமது குழந்தைகளை? அந்த மனிதன் வளம் பெற்றால் நமக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டு விட விடப்போகின்றது? ஆனால் மனிதர்கள் இப்படி சிந்திப்பதில்லை. அவனுக்கு நலம் கிட்டினால் நாமும் மகிழ்வோமே, நமக்கும் நலம் கிட்டியது, நாமும் பாக்கியசாலிகள் என்று எண்ணுவோமே, அல்லது அதே நலம் நாமும் பெறுவோமே, அல்லது பெறுவதற்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்வோமே. அதுவே நமது விருப்பமும் தீர்மானமுமாக இருக்க வேண்டும் எமது குழந்தைகளை. நம்மிடமிருந்து அவன் எதை எடுத்து சென்று விட்டான்? ஒன்றுமில்லையே. அவனுடைய கர்மாவினுடைய பலனாக அவன் வளம் பெறுகிறான். அப்படி இருக்க அதை கண்டு நீங்கள் ஏன் பொறாமைப்பட வேண்டும்? ஆகவே முதலில் பொறாமையை வென்று விடுவீராக என்று பகவான் கூறுகின்றார். யான் உன்னுடன் இருக்கும் பொழுது உனது கவலைகளை எனது பாதத்தில் நீ சமர்ப்பணம் செய்த பின்னர் கவலை எதற்கு எமது குழந்தைகளை? எனது மகிமைகளை கண்டும் ஏன் இந்த ஏக்கம் உங்களுக்கு? உங்களது தந்தையும் நானே, தாயும் நானே, உங்களை படைத்தவனும் யானே, உங்களை சோதிப்பவனும் யானே. உங்களது சோதனை காலம் முடிந்த பின்னர் நீ யார் என்பதை நீ அறிந்து கொள்வதற்கு முன் நான் தரும் சோதனைகள் தான் நீ படும் வேதனைகள். நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இருப்பீர்களாக எமது குழந்தைகளே. அதற்கான பலாபலன் விரைவில் வந்தடைகின்றதல்லவா? உனக்கான நல்ல நேரம் வரும் வரை என் மடியில் அமர்ந்து உனது கர்மாக்களை எனது பாத கமலத்தில் கழிப்பீர்களாக.
நீங்கள் தோள் சாய உன் தந்தை நான் இருக்க ஏன் உனக்கு இந்த ஆயாசம்? வா குழந்தைகளை, வந்து சாய்ந்து கொள்வீராக. மன சஞ்சலங்களை அகற்றி அமைதி கொள்வீர்களாக. விரைவில் உங்களது பிரச்சனைகளை தீர்த்து உங்களை மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடிக்கப் போகிறேன். அதுவரை எனது நாமத்தை ஜபித்து உன் கர்மாக்களை என் துணையோடு கழித்து மேன்மைநிலை அடைய பெறுவீர்களாக எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே மேலும் பகவான் கூறுகின்றார், எப்படிப்பட்ட தன்மையில் இருப்பவர்களையும் தனது வழங்கும் தன்மையால் ஈர்த்து கட்டுக்குள் கொண்டு வரும் ஆற்றல் சக்திக்கே உண்டு. எமது குழந்தைகளை இதனை நன்கு நன்றாக ஆழமாக புரிந்து கொள்வீராக. ஆதி மாயை ஆட்சி செய்கின்ற இடம் உங்களுடைய மனமே. ஆகவே உங்களுடைய மனதை மட்டும் நீங்கள் கையாள கற்றுக்கொண்டால், விழிப்புணர்வோடு பார்க்க கற்றுக்கொண்டால் அனைத்தையும் நீங்கள் பெற்று விடுவீர்கள் தானே. ஆகவே ஒருவன் தன்னுடைய மனதை கையாள கற்று கற்றுக்கொண்டால் தேவாதி தேவர்களையும் தனக்குள் நிறுத்தி இகஜக வாழ்வில் கண்டிப்பாக ஒரு சாதகமான சூழலை உருவாக்கிடவும் சக்தியை ஈர்த்திடவும் உங்களுடைய சலனமற்ற மனதினால் கண்டிப்பாக முடியும் எமது எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உங்களுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை கண்டிப்பாக ஆழமாக சாட்சியாக இருந்து கவனிப்பீர்களாக. அதே சமயத்தில் உங்களுடைய செயல்களையும் கவனித்து நீங்கள் சரீர பாவனையிலிருந்து விடுவிக்கக்கூடிய தன்மையை கூடிய விரைவில் பெறுவதற்கு இந்த உபாயத்தை கூறுகிறேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே விழிப்புணர்வோடு உங்களுடைய செயலையும் மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களையும் கவனித்து படிப்படியாக உங்களை ஆட்டுவிக்கும் தீவிரமான எண்ண அதிர்வுகளிலிருந்து விடுவித்துக் கொண்டு, நான் என்கின்ற அந்த சரீர பாவனையிலிருந்து விடுவித்துக் கொண்டு விரைவில் நான் உங்களுக்குள் வியாபித்து உங்களை உருவேற்றக்கூடிய தன்மையை பெறுவீர்களாக என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே யான் உங்களுக்குள் முழுமையாக வியாபித்து இயக்க வேண்டுமென்றால் நான் என்கின்ற அகந்தை அகங்காரத்தை விட வேண்டும், சரீர பாவனை விட வேண்டும். சரீர பாவனை விட முடியாத எமது குழந்தைகள். ஆகவே தான் நான் கூறுகின்றேன், உங்களுடைய செயலையும் எண்ணத்தின் அதிர்வுகளையும் ஆழமாக கவனித்தால் அங்கே மிகப்பெரிய வெற்றிடம் உருவாகும். எண்ண அதிர்வுகள் உங்களை ஆட்டி வைக்காது. ஆகவே நானே எடுத்தால்தான் உங்களுக்குள் தோன்றுகின்ற எண்ண அதிர்வுகளும் கர்ம வினைகளும் உங்களை சூழ்ந்து மிகப்பெரிய மாயை தன்மை ஏற்படுத்தி உங்களை சீரழிக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவேதான் பகவான் கூறுகின்றார், சுய விழிப்புணர்வு தியான முறையை ஆழமாக பின்பற்றுங்கள். அவ்வாறு நீங்கள் உங்களை கவனிக்க முடிந்தால் மிக விரைவில் உங்களுடைய எண்ணத்தின் தீவிரம் குறையும். ஒரு மனமாற்ற தன்மைக்கு செல்வதற்குரிய அனைத்து வாய்ப்புகளும் இருக்கின்றது. அதே சமயத்தில் சரீர பாவனையிலிருந்து விடுவித்துக் கொண்டு மிக விரைவில் நாம் என்கின்ற தன்மையில் குருவினுடைய ஆற்றல் உங்களை வியாபித்து கடத்தேற்ற அதிக அளவு இடைவெளியை கொடுக்கின்றீர்கள். இவ்வாறாக நானை எடுத்தால் அங்கே மனமாயா உங்களை ஆட்சி செய்வாள். நானை விடுத்து நாம் என்கின்ற தன்மையில் நீங்கள் சரீரபாவனையின்றி குருவோடு பிணைந்து கொண்டால் அந் அந்த மனதை ஆட்சி செய்கின்ற மாயசக்தி மூலத்தின் ஆற்றலாகிய உங்களுடைய உயிரோடு ஒன்றிவிடுவாள். ஆகவே இந்த இடத்தில் ஆழமாக கவனித்து நானை விடுத்து குருவோடு ஆழமாக பிணைந்து கொண்டு சரீர பாவனையிலிருந்து உங்களை விடுவித்துக் கொண்டு சாட்சியாக எந்த செயலையும் பற்றில்லா பற்றில்லாமல் நீங்கள் செய்யப்பட வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உங்களுடைய செயலுடைய விளைவுகளை பற்றி சிந்திக்காமல் முழுவதையும் என்பால் நீங்கள் செலுத்திவிட்டு உத்வேகத்துடன் அயராது உழைத்து உங்களுடைய செயல்பாடுகளை மிக உயிர்ப்போடு செய்வீராக என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே பகவான் மேலும் கூறுகின்றார், என்னுடைய நாமத்தை ஜெபித்து உங்களுடைய அச்சத்தையும் பயத்தையும் போக்கிக் கொள்ளுங்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சாய் சரித்திரத்தை படித்து அதில் அதில் புரிந்திருக்கின்ற உட்கருத்துக்களை புரிந்து கொண்டு அதன்படி வாழ முயற்சி எடுப்பீர்களாக என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை நாம் அனைவரும் பகவானுடைய சமூகத்தில் அவரோடு சிறு குழந்தைகளாக நம்மை வெற்றிடமாக்கி கொண்டு உள்ளத்தில் எதுவும் மறை மறைக்காமல் ஒளிவு மறைவின்றி பகவானோடு இணக்கமாக பகிர்ந்து நம்முடைய சொல்லை, செயலை, குணங்களை மாற்றிக்கொண்டு சித்தம் தூய்மையடையக்கூடிய தன்மையில் பகவானோடு நாம் பிணைந்து கொள்ள வேண்டும். பகவான் நமக்கு உருவேற்றி நம்மை ஒரு உயர்ந்த நெறிமுறை பண்புகளோடு வாழ்வதற்குரிய அனைத்து வழிமுறைகளையும் அறிவுறுத்துவார். நாம் செய்ய வேண்டியது ஆத்மார்த்தமான உயரிய சக்தி அன்பினால் பகவானோடு பிணைந்து கொண்டு நம்பிக்கை பொறுமை காத்து நம்மீது நம்பிக்கை வைத்து தன்னம்பிக்கையோடு நம்முடைய வாழ்வில் இயக்க செயல்பாடுகளை மேற்கொண்டால் கண்டிப்பாக பகவானுடைய ஆசி ஆசீர்வாதம் அனுகிரகமும் மிக விரைவில் கிடைக்க வாய்ப்பிருக்கின்றது. ஆகவே இங்கே நாம் மேற்கொள்ள வேண்டியது உயர்ந்த இறை பண்புகளோடு நாம் வாழ முயற்சிக்க வேண்டும். நம்முடைய சொல், செயலை, நடத்தை விதிமுறைகளை கவனித்து நாம் செய்கின்ற, ஆவல் கொள்கின்ற, இயக்கம் கொள்கின்ற வாழ்வில் இயக்க முறையில் நாம் இலக்கை நோக்கி அடைய நினைக்கின்ற அனைத்து விஷயங்களையும் சற்று சாட்சியாக விழிப்புணர்வோடு நாம் கையாள கற்றுக்கொண்டால் அங்கே பகவானுடைய ஆற்றல் நம்மை ஒரு மிக சிறந்த பாதைக்கு வழிநடத்தும். அனைத்து இயக்கத்தன்மையும் பகவான் பார்த்துக்கொள்வார். நீங்கள் நானை விடுத்தால் மட்டுமே பகவானோடு இணைந்து நீங்கள் பயணித்து பகவானுடைய வழிகாட்டுதலை பெற முடியும் அந்த குழந்தைகளை. ஆகவே நான் என்கின்ற அந்த சரீர பாவனையில் பகவானுடைய பேராற்றல் முழுவதுமாக தன்னை அர்ப்பணிக்க முடியாது. ஆகவேதான் உங்களுடைய அகந்தை அகங்காரத்தை விடுத்து மையத்தில் நின்று உங்களை பார்க்க சாட்சியாக கற்றுக்கொண்டால் பகவானுடைய பேராற்றல் உங்களோடு இணைந்து கொண்டு உங்களை மிக ஒரு சிறந்த உயர்ந்த மார்க்கத்திற்கு அழைத்துச் செல்ல அது முனைப்போடு பாடுபடும். ஆகவே சுய விழிப்புணர்வோடு உங்களை சாட்சியாக முன்னிறுத்தி செயலையும் எண்ண அதிர்வுகளையும் கவனிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்போது உடல் மனம் வேறாக மாறுகின்றது. அந்த இடத்தில் உங்களை இயக்குகின்ற உயிர்சக்தியானது உங்களை வியாபித்து இயக்க ஆரம்பிக்கின்றது. அவ்வாறு இயக்க ஆரம்பிக்கும் பொழுது அபிரிதமான ஒரு உயர்ந்த நிலைக்கு நீங்கள் அடைய பெறுவீர்கள். நிகழ்காலத்தில் நீங்கள் முழுமையாக உங்களுடைய சக்தி முழுவதும் வெளியேற்றப்பட்டு அந்தந்த நாட்களில் உள்ள உங்களுடைய வாழ்வில் இயக்க முறைகளில் செயல்பாடுகளோடு ஒன்றி ஒரு உயர்ந்த நிலையை அதிகமான உயிர்ப்போடு செயலாற்றிட உங்களை நீங்களே சுய விழிப்புணர்வோடு கவனிக்க முனைப்போடு இருங்கள். ஆகவே இதனுடைய தீர்வானது மிக அபிரிதமாக வெளிப்படும். உங்களை நீங்கள் கவனிக்க கற்றுக்கொண்டால் மிக விரைவில் உங்களுடைய எண்ணத்தின் அதிர்வுகள் செயலிழந்து மனமற்ற ஒரு தன்மைக்கு சென்று நீங்கள் பகவானுடைய முழுமை தன்மையை உணர்ந்து உங்களுடைய வாழ்வில் இயக்க செயல்பாடுகளை மேற்கொள்ள முடியும். பகவானுடைய தெய்வீக தன்மையானது, அவருடைய ஸ்பரிசமானது, அதை உணரக்கூடிய அந்த இடத்தை நீங்கள் அளிக்க வேண்டுமென்றால் நாணை விடுத்து சரீரபவனையின்றி குருவோடு ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் பகவான் அறிவுறுத்துகின்ற அனைத்து விஷயங்களும் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அவருடைய முழுமைத்தன்மையை நீங்கள் உணர்ந்து பேரானந்தத்தை அனுபவிக்க முடியும். அதற்கு உங்களுக்குள்ளே நீங்கள் செல்ல வேண்டும் என்பது குழந்தைகளை உங்களை கவனியுங்கள், உங்களுடைய எண்ணங்களை கவனிங்கள், செயலை கவனிங்கள். எதனையும் சாட்சியாக பற்றில்லாமல் மையத்தில் நின்று கொண்டு வாழ முற்படுங்கள். எதனையும் பிடிக்க ஆள முயற்சிக்காதீர்கள். அனைத்தையும் பகவானுடைய பாத கமலத்தை வைத்துவிட்டு இயல்பாக இணக்கமாக உங்களுடைய அன்றாட வேலைகளை ஈடுபாடோடு செய்யுங்கள். அவ்வாறு செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அதற்கான தீர்வை பகவான் வழங்குவார். ஆகவே பகவான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளுக்கும் நன்றி கூறி சாயினில் வாழ்வோம், சாயியை பணிவோம், அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நாம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. Omsairam. அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
Sai Sai.